ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் பதினான்காம் தேதி காவல்காரன் படப்பிடிப்பில் முதன் முதலாக எம்ஜிஆரை சந்தித்தேன். அந்த படத்தில் அவருக்கு தம்பியாக நடிக்க நடிகர்கள் தேர்வு நடந்தது. சத்யா மூவிஸ் அலுவலகம் கோபாலபுரம் ராமசாமி தெருவில் இருந்தது. எம்ஜி நாயுடு என்ற பெரியவர் ஆடை அலங்கார நிபுணராக ஐம்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்கவர். நான் சென்றதும் உயரம் எவ்வளவு என்று கேட்டார். அஞ்சடி ஆறு அங்குலம் என்றேன். சுவற்றில் பென்சிலால் மார்க் செய்த பகுதியில் நிற்க வைத்து தலைமட்டத்தில் ஸ்கேல் வைத்து பார்த்து சரி என்று ஒப்புக்கொண்டார். உடைகளின் அளவு எடுத்துக்கொண்ட பின் உதவி இயக்குனர், சார் நீங்கள் இருபத்தி நாலு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ஏழு சீன்களில் மட்டும் செருப்பு போட்டுக்கோங்க, மற்ற சீனில் ஷூ போட்டுக்கலாம் என்றார். அந்த மூன்று சீன்களில் நான் எம்ஜிஆருடன் நடித்தேன். இருவரும் சம உயரம் என்பதால் தம்பி கொஞ்சம் குறைந்த உயரம் இருக்க வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆருக்கு ஷூவும் நான் செருப்பும் அணிந்து கொள்ள வேண்டும் என்பது வரை எல்லாம் உன்னிப்பாக கவனித்து படம் எடுத்தார்கள். நவம்பர் பதினான்கு வாகினி ஸ்டுடியோவில் மதியானம் எம்ஜிஆர் படப்பிடிப்பு. ஏற்கனவே நம்பியார், வி கே ஆர், அசோகனுடன் இரண்டு நாட்கள் நடித்துவிட்டேன். பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு எம்ஜிஆர் வந்தவுடனே செட்டுக்குள் லைட் பாய்ஸ் கொடுத்த குரல்கள், கேமரா உதவியாளர்கள் பேச்சு, புரொடக்ஷன் ஆட்கள் டீ காஃபி கொடுக்கும்போது பேசும் குரல்கள் எல்லாம் கப் சிப் அசாத்திய மௌனம் நிலவியது. உள்ளே வந்தவர் நம்பியார், வி கே ஆர் போன்றோரை வணங்கிவிட்டு பக்கத்தில் இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தார். நான் மெதுவாக சென்று குனிந்து வணக்கம் சொன்னேன். மடார் என்று எழுந்து ஏய் என்று ஒரு குரல் கொடுத்தார். அடுத்த நொடியில் ஒரு நாற்காலி பறந்து வந்தது. நாற்காலியை எனக்கு போட்டு நான் அமரும் வரை அவர் நின்று கொண்டே இருந்த பண்பு என்னை ஆச்சரியப்படுத்தியது. முதல் நாள் படப்பிடிப்பிலேயே அவருக்கு எதிராக சோபாவில் உட்கார்ந்து சகஜமாக பேச அனுமதித்தார். என்னிடம் பேச்சை துவங்கும் முன்பே என் தந்தையார் சிறு வயதில் இறந்து போனதும், விதவை தாயால் வளர்க்கப்பட்ட பிள்ளை என்பதும், ஓவியக் கல்லூரியில் முறையாக படித்த ஓவியன் என்பதும் தனக்கு தெரியும் என்று எனக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தார். தன் தாயாரை பற்றி பல சம்பவங்கள் அவர் கூறியபோது நான் எனது தாயாரின் மனோ வலிமை பற்றி வலுவான வாதங்கள் வைத்தேன். ஐம்பத்தி ஆறு வயதில் வலது கை மணிக்கட்டுக்கு மேல் உடைந்து போய் ஆறு மாதம் கட்டுப்போட்டு பாலக்காட்டில் மீன் எண்ணெய் வாங்கி வந்து பாக்கு மட்டையில் ஊற்றி கையை அதில் ஊற வைத்து சொந்தக்காரர்கள் விடிய விடிய தொட்டிலாட்டி குணப்படுத்தியதை சென்னையில் படிக்கும் என் படிப்பு கெட்டுப்போகக்கூடாது என்று எனக்கு தெரிவிக்காமலே இருந்தார் என்று சொன்னபோது எம்ஜிஆர் அதிர்ந்து விட்டார். கணவரை பறிகொடுத்து மூன்று குழந்தைகளை பறிகொடுத்து இருக்கும் ஒரே மகன் இந்த துன்ப செய்தி கேட்டு ஓடி வர வேண்டாம் என்று நண்பர்கள் யாரும் கடிதம் போடக்கூடாது என்று என் தாயார் கண்டித்தது அவர் மனதில் ஆழமாய் பதிந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி பன்னெண்டாம் தேதி ராமவரம் தோட்டத்தில் எம்ஜிஆர் எம் ஆர் ராதா சந்திப்பில் துப்பாக்கிச் சூடு நடந்து எம்ஜிஆரை ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு ரத்தம் சொட்ட சொட்ட காரில் எடுத்து வந்த போதும் எனக்கு ஒன்றுமில்லை, ராதா அண்ணனை காப்பாத்துங்க என்று அவரால் எப்படி சொல்ல முடிந்தது என்று இப்போது நினைத்தாலும் ஆச்சரியமாக இருக்கிறது. பொங்கல் பண்டிகை கொண்டாட நீலகிரி எக்ஸ்பிரஸில் நான் கோவை நோக்கி பயணமான போது காட்பாடியில் தான் துப்பாக்கிச் சூடு செய்தி கிட்டியது.
சென்னைக்கு திரும்பியதும் பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த எம்ஜிஆரை பார்க்க ரெண்டு மூணு முறை சென்றேன். திருவிழா கூட்டம் போல் படைப்படையாக தமிழகம் எங்கும் இருந்த எம்ஜிஆர் ரசிகர்கள் வந்து கொண்டே இருந்தனர். பாதி பேர் பழனி, திருப்பதி சென்று தலைவன் குணமாக வேண்டும் என்று மொட்டை போட்டு இருந்தனர். விசிட்டர் நோட்டு ஒன்று மாடிக்கு செல்லும் வழியில் வைக்கப்பட்டிருந்தது. மேலே செல்ல யாருக்கும் அனுமதி இல்லை. பூரண குணமடைய பிரார்த்திக்கிறோம் என்று எழுதி கையெழுத்திட்டு செல்லும் கூட்டம் கியூவில் நின்றது. இரண்டு முறை நானும் அதில் எழுதி கையெழுத்திட்டு போய்விட்டேன். பிப்ரவரி நான்காம் தேதி மனசு கேட்காமல் இம்முறை தூரத்தில் இருந்தாவது பார்த்து விட வேண்டும் என்று போனேன். சத்யா மூவி சாரம் வீரப்பன் சார் வழியில் அமர்ந்திருந்தார். சிவகுமார் கழுத்தில் கட்டு போட்டிருக்காங்க, நீங்க போனா அவர் பேச முயற்சிப்பார், சிரமமாயிருக்கும் என்றார். பரவாயில்லை சார், அவர் சீக்கிரம் குணமடைஞ்சா போதும், நான் வரேன் என்று கிளம்பினேன். நீங்க ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போனீங்க, எனக்கு தெரியும், தூரத்திலிருந்து பார்த்துட்டு போயிருங்க என்று வழிவிட்டார். இரண்டாவது மாடியில் அவர் அறைக்கு முன்னால் திறந்த கதவுக்கு குறுக்கே ஒரு பெஞ்ச் தடுப்பாக வைக்கப்பட்டிருந்தது. யாரும் அதை தாண்டி போகக்கூடாது என்பதற்கான தடுப்பு அது. அறைக்குள் கழுத்தில் வெள்ளை பேண்டேஜுடன், சிவந்த உடம்பில் கருவழிந்த குழி விழுந்த கண்களுடன், கலைந்து போன தலைமுடியுடன் வந்திருந்தவர்களுக்கு ஏதோ கையெழுத்துட்டு போட்டு கொடுத்து கொண்டிருந்தார். அவர்கள் போனதும் அங்கிருந்து என்னை பார்த்தார். எங்கோ பார்த்த முகம் போல் அவருக்கு தோன்றியதை அந்த பார்வையில் கண்டு கொண்டேன். மெதுவாக எழுந்து என்னை நோக்கி வந்து என் முகத்தை கூர்ந்து கவனித்தார். இரண்டு மாதங்களுக்கு முன் ஒப்பனையில் ஒரே ஒரு நாள் காவல்காரனில் உடன் நடித்த இளைஞன் இப்போது ஒப்பனை இல்லாத முகம். எப்படியோ கண்டுபிடித்து, தம்பி நீ சிவகுமார் இல்ல என்று குரல் வராமல் காற்றின் வழி விசாரித்தார். ஆமாம் என்று தலையாட்டினேன். ஸ்டண்ட் ஆட்டுகளை முறைத்து பார்த்து இந்த பெஞ்சை அகற்றுங்கள் என்று ஜாடை செய்தார். தர தரவென்று என்னை வலிமையான தன் கரங்களால் இழுத்து போய் படுக்கை மீது அமர செய்தார். நீ யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அதான் அங்கே நிற்க வச்சுட்டாங்க, பாவம் அவங்கள மன்னிச்சிடு என்றார். இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் ஊருக்கு போயிருந்தேன் அண்ணே என்றேன். கண்களை அகல விரித்து ஆச்சரியமாக, ஊருக்கு போனியா? அம்மா கை ஒடிந்த அம்மா சௌக்கியமா என்று தன் கையை தொட்டு காட்டி காற்றை குரலாக்கி கேட்டார். என் கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர். மரணத்தை தொட்டு வந்த மனிதன் இந்த இருபது நாளில் எத்தனை ஆயிரம் பேர் வந்து போயிருப்பார்கள். என்னவெல்லாம் மனதில் ஓடியிருக்கும். இரண்டு குண்டுகளை அறுவை சிகிச்சையில் டாக்டர்கள் எடுத்துவிட்டனர். ஒரு குண்டு கழுத்து எலும்பில் சிக்கி கொண்டுள்ளது. அதை அகற்ற அறுவை சிகிச்சை செய்தால் உடலில் உள்ள நரம்பு மண்டலமே செயலிழக்க வாய்ப்பு உண்டு என்று டாக்டர்கள் தீர்மானித்து அது அப்படியே இருந்து விடட்டும் என்று விட்டிட்டார்கள். இத்தனை குழப்பத்திலும் படப்பிடிப்பில் என் தாயை பற்றி நான் பேசியது, அவர் கையெலும்பு முறிந்த சம்பவம் அவர் ஆழ்மனதில் பதிந்திருந்தது ஆச்சரியமாக இருந்தது. கவலைப்படாத தம்பி, உங்க மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் பிரார்த்தனையில் நான் சீக்கிரம் குணமாக்கி விடுவேன் என்று எனக்கு தைரியம் சொல்லி அனுப்பினார்.
தர்மம் தலை காக்கும் என்று அவர் படத்தில் அவரே பாடியுள்ளார். எம்ஜிஆர் நடிப்பை பற்றி, அரசியல் கொள்கை பற்றி யாரும் விமர்சனம் வைக்கலாம். ஆனால் அவரது கொடையுள்ளத்தை யாரும் விமர்சிக்க முடியாது. ஒரு முறை கண்ணதாசனிடம் ஒரு நண்பர் எம்ஜிஆர் நன்கொடை தருவதாக சொல்லி சில பேருக்கு தரவில்லை என்று புகார் சொன்னார். திருமண வரவேற்பு. அதற்கு கண்ணதாசன், ஆமாம் யா, அவர் சொல்லி கொடுக்காம போன தொகையை கூட்டி சொல்லிடலாம், ஆனால் சொல்லாம கொடுத்த பல லட்சங்களுக்கு நம்ம கணக்கு காட்ட முடியாது என்றார். அவர் செய்த தர்மத்தின் பலனாக ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் இருமலும் வாந்தியும் வர பேசின் அருகே சென்று வாந்தி எடுக்க காது வழியே அந்த துப்பாக்கி குண்டு தானே வெளியே வந்துவிட்டது.